இது பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில ஷிஃப்ட் பாக்குறோம். ரொம்ப லோ பட்ஜெட்ல 2010 சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்க்க போறோம்னா ஹோண்டா சிட்டி செடான் டைப்ல பார்க்க போறோம். இதோட இயர் வந்து 2012 சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெரி லோ கிலோமீட்டர், 59,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு.
வணக்கம். Rakisview தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வண்டி வாங்கிட போகிறோம், அந்த பயம் உங்களுக்கு வேணாம். நாங்கள் எங்களை மாதிரி ஆஃபீஸ் வச்சுக்கோங்க, எங்கள் சங்கத்தை சார்ந்தவங்கெல்லாம் வந்து ஃப்ளட் வண்டி கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அப்படி இப்போ இருந்தாலும் நீங்கள் எங்கள் சங்கத்தில் வந்து புகாராக கொடுத்தா அது நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
பார்த்தது பாத்தீங்கன்னா செடான் டைப்ல வெர்னா பாக்குறோம் உங்களுக்கு. இதோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா 2012. இதோட வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா XS 1.6 variant வரும் உங்களுக்கு. இது ஓனர்ஷிப். ஹலோ, என்னோட நேம் பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா UsedCars பத்தி பார்க்க போறோம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா new city cars, T Nagar Habibullah road, Karnataka ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு நம்ம ஷோரூம். பாத்தீங்கன்னா நியூ சிட்டி கார்ஸ்னு இருக்கு. யூஸ்டு கார்ஸ்ல லோ பட்ஜெட்ல நம்ம கிட்ட இருந்து இருக்கு. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா வாங்க பார்க்கலாம். பார்க்க போறோம்னா ஹோண்டா சிட்டி செடான் டைப்ல பார்க்க போறோம். இதோட இயர் வந்து 2012 சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெரி லோ கிலோமீட்டர், 59,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4,85,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். லோன் வேணா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி இந்த வண்டிக்கு தாராளமா லோன் பண்ணி கொடுப்பாங்க. 80% வரைக்குமே தாராளமா லோன் பண்ணி கொடுப்பாங்க இந்த வண்டியை. இப்ப வாங்க வண்டியோட இன்டீரியர்ல பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில ஷிஃப்ட் பாக்குறோம். ரொம்ப லோ பட்ஜெட்ல 2010 சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3,40,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணாலும் இந்த வண்டிக்கு தாராளமா லோன் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி 75% வரைக்குமே இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஒரிஜினல் கம்பெனி சர்வீஸ் தான். இப்ப வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
I never really know what's going On. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the
இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா i20ல டாப் எண்ட் மாடல் பார்க்குறோம் உங்களுக்கு. இதோட இயர் வந்து 2012, சிங்கிள் ஓனர் தான். 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,45,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு லோன் பண்ணணும்னாலும் லோன் தாராளமா பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி 85% வரைக்குமே இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening?
நானோ பாக்குறோம் ஹேட்ச்பேக்ல உங்களுக்கு. இதோட இயர் வந்து பாத்தீங்கன்னா 2016-17 registration, single owner தான். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 35,000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,70,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணாலும் லோன் வந்து ட்ரை பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. வாங்க இப்போ இன்டீரியர் பார்க்கலாம். நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ பாக்குறோம் உங்களுக்கு. இதோட இயர் வந்து பாத்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் தான். வேரியன்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டானியம் டாப் எண்ட் மாடல் வரும் உங்களுக்கு. இதோட கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2,85,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணாலும் லோன் தாராளமா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி இந்த வண்டிக்கு தாராளமா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இப்ப வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டில ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் பார்க்குறோம். இதோட இயர் வந்து 2012, செகண்ட் ஓனர் வருது உங்களுக்கு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,85,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி இந்த வண்டிக்கு தாராளமா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இதோட வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா we variant, top end தான். Alloy wheel, air bag, ABS, power window, power steering எல்லாமே இந்த வண்டியில வந்துரும் உங்களுக்கு. இப்போ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்குறோம் உங்களுக்கு. இதோட இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2011, செகண்ட் ஓனர். இது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி 85% வரைக்குமே இந்த வண்டிக்கு தாராளமா லோன் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் வேரியன்ட் தான் வருது. நீங்க இப்போ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். பார்க்கறது பார்த்தீங்கன்னா செடான் டைப்ல SX4 பார்க்குறோம் உங்களுக்கு. டீசல் வேரியன்ட்ல ZDI model வருது உங்களுக்கு. இதோட இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2013, செகண்ட் ஓனரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கம்பெனி கிலோமீட்டர் தான். வந்து செக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம் உங்களுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்றேன். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3,50,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணும்னா உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க தாராளமா. டாப் எண்ட் வேரியன்ட் தான் உங்களுக்கு. Alloy wheel, air bag, ABS, power window, power steering எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுது. இப்போ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
I do for you. I'm just trying to give you something. I'm just trying to give you something spooky. I do for you. I'm just trying to give you something.
பார்த்தது பாத்தீங்கன்னா செடான் டைப்ல வெர்னா பாக்குறோம் உங்களுக்கு. இதோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா 2012. இதோட வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா XS 1.6 variant வரும் உங்களுக்கு. இது ஓனர்ஷிப் வந்து வந்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் வந்து 69,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4,75,000 சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. லோன் வேணா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி இந்த வண்டிக்கு தாராளமா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. 80% வரைக்குமே இந்த வண்டிக்கு தாராளமா லோன் பண்ணி கொடுப்பாங்க. இப்ப வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
வணக்கம். Rakisview தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் சென்னை கார் வியாபாரிகள் சங்க தலைவர் பேசுகிறேன். நியூ சிட்டி கார்ஸ் டி நகர்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 20-25 நாட்களுக்கு முன்பு அடர்ந்த மழையால் சென்னை முழுவதும் மற்றும் 4 மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சது. இந்த பாதிப்பில் மக்கள் மட்டும் இதாகாமல் கார்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படி இழப்பு ஏற்படும் போது அந்த காருக்கு சொந்தக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டியை உடனே ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு முழுவதுமாக மழையில் நனைஞ்சிச்சுன்னா அந்த வாகனங்களை வந்து உடனடியாக சம்மந்தப்பட்ட கம்பெனி சர்வீஸ் சென்டருக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுங்கள். சொன்ன உடனே அவங்க வந்து 100 ரூபாய்க்கு ஆகிற செலவை வந்து ஒரு 50 ரூபா 30 ரூபாவில் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்மளே முயற்சி பண்ண அதில் தண்ணி உள்ளே போய் இன்ஜினே பிரித்து வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். சப்போஸ் ஃபுல் ஃப்ளட் ஆயிடுச்சுன்னா அது வருத்தப்படாதீங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, அரசாங்க வழிகாட்டுதல் நிறைய இருக்குது. சர்வீஸ் சென்டரு, இன்சூரன்ஸ் கம்பெனி மூலியமாகவே அரசாங்கத்தால் நிறைய சலுகைகள் அலோன்ஸ் பண்ணியிருக்காங்க தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் அந்த வழிமுறைகளை எப்படி அப்படின்றத எங்களை மாதிரி சங்கம் சார்ந்த நிர்வாகிகிட்ட கலந்து பேசி இது பண்ணுங்க. அதே மாதிரி மக்களுக்கு ஒரு பெரிய அச்சம் உண்டாகும். சென்னையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடர்ந்த மழை, இது வரைக்கும் வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. நிறைய வாகனங்கள் பழுதாயிருக்கு. நம்ம வாங்கக்கூடிய வாகனங்கள் மழையில் நனைஞ்சிருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் 2015லேயே இது மாதிரி இருந்திருக்கு. அப்போ 2015ன்னா இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி கிடையாது. இந்த வண்டி மழையில் போயிருக்கா இல்லை ரிப்பேரில் இருக்கா என்ன இருக்குன்றது தெரியாது. இப்போ டெக்னாலஜி நிறைய இருக்குது. இப்போ வண்டி வாங்க வரவங்க என்ன நினைக்கிறாங்க, நிறைய வந்து இது மாதிரி மழையால் பாதிப்பு உண்டாயிருக்கு, இந்த வண்டி வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்கள் விற்கிற எங்களை மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 250 கார் ஆஃபீஸ் இருக்குது. அது மாதிரி கார் ஆஃபீஸில் போய் வாங்கும்போது இந்த பிரச்சனைகள் வராது. ஏன்னா நாங்கள் முழுசாக செக் பண்ணி தான் வண்டி எடுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா செக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புதிய செயலிகள் மொபைலில் பார்த்தீங்கன்னா செயலிகள் நிறைய இருக்குது. இந்த வண்டி மழையில் நனைஞ்சிருக்கா இல்லை மழையில் இதாக இருக்குது, ஃப்ளட் ஆயிருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறதுக்கு நிறைய செயலிகள் இருக்குது. 2015ல் அது மாதிரி செயலிகள் கிடையாது. RTO check பண்ணுறதுக்கு ஒரு செயலி இருக்குது, உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் பார்க்கறதுக்கு ஒரு செயலி இருக்குது, இன்சூரன்ஸ்க்கு ஒரு செயலி இருக்குது, அதே மாதிரி வாகனங்களை செக் பண்ணுறதுக்கு செயலி இருக்குது. பொதுமக்களாகிய உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் வியாபாரிங்க என்ன பண்ணுறோம், இந்த 4 செயலியில் போய் வண்டியை செக் பண்ணி தரவாக எங்களுடைய அனுபவம் மூலியமாகவே இந்த வண்டி மழையில் நனைஞ்சிருக்கா அடிபட்டிருக்கான்றது நாங்கள் கிளியராக செக் பண்ணுறோம். அது மாதிரி செக் பண்ணி தான் இது என்ன எங்களை போன்ற இது மாதிரி கார் ஆஃபீஸ் வச்சுக்கவங்க, அலுவலகம் வச்சுக்கவங்க செக் பண்ணி தான் வண்டி விற்கிறோம். பயம் இல்லாத வண்டி வாங்கலாம். அதனால் நீங்கள் என்ன ஃப்ளட் வண்டி வாங்கிட்டு போகிறோம் அந்த பயம் உங்களுக்கு வேணாம். நாங்கள் எங்களை மாதிரி ஆஃபீஸ் வச்சுக்கோங்க, எங்கள் சங்கத்தை சார்ந்தவங்கெல்லாம் வந்து ஃப்ளட் வண்டி கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அப்படி இப்போ இருந்தாலும் நீங்கள் எங்கள் சங்கத்தில் வந்து புகாராக கொடுத்தா அது நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் சென்னை கார் இது நம்ம பார்த்தீங்கன்னா நியூ சிட்டி கார்ஸ், நியூ சிட்டி கார்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி கம்பெனி சர்வீஸ் வெஹிக்கிள் நல்ல வண்டியாக தரோம், விலையும் கம்மி. வெளியில் விசாரிச்சிங்கன்னா ஒரு 40,000 50,000 கம்மியாக இருக்கும். வாகனங்களுக்கு நிதி உதவி பண்ணுறோம். ஸ்ரீநிதி ஃபைனான்ஸ்ன்னு இருக்குது, இக்விடாஸ்ன்னு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 90% 70% நிதி உதவி பண்ணுறோம். இப்போ ஸ்கூட்ரு வாங்குற விலையிலேயே கார் வாங்கிடலாம். முன்பணம் பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலருக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதே உங்கள் கனவு வாகனமான டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் போகும்போது அந்த கனவு வாகனத்தை வாங்கி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். குறுகிய முதலீடு, முன்பணம், வட்டி கம்மி, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நிதி உதவி வாங்கி கொடுக்குறோம். நம்பிக்கையாக நாணயமாக வண்டி நல்ல வண்டி வேணும்னா நியூ சிட்டி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.